First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்னென்னா உத்தரப்பிரதேச பற்றி ஒரு செய்தி பார்க்க போகிறோம். உத்தரப்பிரதேச அப்படின்னாலே அது பாஜகவோட கோட்டை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 80 இடங்களில் 72 இடங்களை வந்து கடந்த முறை பாஜக கைப்பற்றுச்சு. அப்போ இந்த டைம் ராமர் கோயில் வேறு கட்டிட்டாங்க, என்ன ஆக போதோ, நிச்சயமாக ஃபுல் ஸ்வீப் பண்ணிடுவாங்க, எல்லா இடத்தையும் அவங்க பிடிச்சிருவாங்க, மாயாவதி டோட்டலாக காலி. ஏன்னா மாயாவதி வந்து வழக்குக்கு பயந்து பாஜகவில் சரண்டர் ஆகிட்டாப்புல, நான் தனியாக நிற்கிறேன், ஆனால் அவங்களை எதிர்த்து எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்றதுனால ஒரு காலத்தில் ஆளும் கட்சியாக இருந்த முதலமைச்சராக இருந்த மாயாவதியோட நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 4 சீட்டு எம்பி சீட்டு கூட ஜெயிக்க, அதாவது 80 சீட்டில் 4 சீட்டு கூட ஜெயிக்க முடியாத ஒரு நிலையில் இருக்காப்புல. அடுத்த முறை டோட்டலாக மாயாவதி அவுட்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காங்கிரஸோடையும் கூட்டணி இல்லை, முலாயம் சிங் அதாவது அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாதி பார்ட்டிக்கும் அவர்கள் எதிரிகள், எனவே அதுலேயும் சேர முடியாது, அந்த கூட்டணியிலையும் சேர முடியாது. பாஜகவில் சேர்ந்தால் இருக்கிற ஓட்டும் போயிடும் அப்படின்னால தனித்து நின்று இப்போ இங்கே ஏடிஎம்கே இருக்குல்ல, பாஜகவோட எப்போதும் எங்களுக்கு கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அவர்களோட ஒரு டையை போட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகுல் வந்து நேற்று முன்தினம் வந்து யூபிக்குள்ளே நுழைஞ்சார், என்னென்ன நடந்துச்சு நீங்கள் விஷுவலோடு பார்க்க போகிறீங்க ஃபுல்லாகவே. ராகுலுக்கு எவ்வளோ மக்கள் கூடினாங்க, என்னென்ன அவர் பேசினார் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கும்போது, இதை பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நிச்சயமாக பாரதிய ஜனதாவுக்கு எதிரான ஒரு அலை அங்கு இருக்கிறது. அது வேறு விதமான அலை, என்ன மாதிரியான அலை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேச ஒரு காலத்தில் முழு கட்டுப்பாட்டில் வச்சிருந்த காங்கிரஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கழுது தேய்ச்சி கட்டணும் பாய் 0 பொசிஷனுக்கு போயிடுச்சு. அங்கே வந்து சோனியா காந்தி மட்டுமே ஜெயித்து வருகிறார், வேறு எங்கேயும் ஒரு சீட்டு தான் அங்கே வரும். சரியா? அதில் வந்து கடந்த முறையும் சோனியா காந்தி அங்கே நின்னார், அவர் மட்டும் ஜெயித்தார். காங்கிரஸில் ஒரு சீட்டு, அந்த ஒரு சீட்டை தவிர காங்கிரஸ் இந்த 80 சீட்டில் டோட்டலாக அவுட்டு. சரிங்களா? ஏனென்றால் அப்போது வந்து முலாயம் சிங் யாதவ் உயிரோடு இருந்தார். அந்த காலகட்டங்களில் என்னென்னா, அவருடைய மகன் அகிலேஷ் யாதவ் அவர் உயிரோடு இருக்கும்போதே அவர் முதலமைச்சராக்கி ஒரு 5 வருடங்கள் முதலமைச்சராக இருந்தார் போன பீரியடுக்கு முந்தின பீரியடில். ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்னா, தந்தைக்கும் மகனுக்கும் மிகப்பெரிய ஒரு உரசல் ஏற்பட்டு கட்சியை விட்டே தந்தையை வந்து நீக்கிட்டார். முலாயம் சிங் யாதவ் நீக்கிட்டு முழு கட்டுப்பாட்டை கட்சிக்குள் இவர் எடுத்துக்கிட்டார். யார்? அகிலேஷ் யாதவ் எடுத்துக்கிட்டார். இந்த சண்டையில் தான் வந்து அவர்கள் ஆட்சியை இழந்தார்கள். பிரச்சனையாகி ரொம்ப ஒரு ஆன்டி இன்க்யூபன்சி அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் கடந்த முறைக்கு முந்தின முறை பாரதிய ஜனதா கட்சி அங்கு வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. சரியா? அதற்கடுத்து பார்த்திங்கன்னா உடனடியாக வந்த எம்பி தேர்தல், சில காலத்தில் வந்த எம்பி தேர்தலில் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அதே நிலை தான் நீடித்தது. தந்தைக்கு மகனுக்குமான சண்டையை ஹைலைட் பண்ணி காமிச்சு இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த எலெக்ஷனில் தான் அவர் வந்து கிட்டத்தட்ட 4 இடங்களை பிடித்தாங்க. அதாவது 80 இடங்களில் 72 இடங்களை பிஜேபி பிடிச்சது, 4 இடங்களை இவர் பிடிச்சார். சரிங்களா? இப்படி இருக்கும்போது இந்த இடங்களில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 இடங்களுக்கு மேலே வந்து இஸ்லாமியர்கள் தான் அங்கே, இஸ்லாமியர்கள் அதிக வாக்குகள் உள்ள ஏரியாவில் இஸ்லாமியர்களை நிறுத்தி அவர்கள் ஜெயித்தார்கள். சரியா? இப்படி போயிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ வந்து ராகுல் உள்ளே இறங்கியிருக்காரு. ஜோடோ யாத்திரை ஒரு பக்கம் மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. எங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில். அந்த காட்சிகளை பாருங்கள்.
किसान सारे मजदूर हक के मारे, मिलके जब बढ़ेंगे तो न्याय लेंगे सारे। हम पहुंचेंगे हर घर तक, गली मोहल्ला संसद तक न्याय का।
இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோடியோட தொகுதி காசி பகுதியில் ராகுல் வராரு. அலை அலையாக மக்கள் திரண்டு அவருக்கு ஆதரவு அளித்திருக்கிறார்கள். ஏகப்பட்ட கூட்டம். இது காசு கொடுத்து கூட்டின கூட்டம் இல்லை. கேரளாவில் எப்படி ராகுலுக்கு வந்து, ஏன்னா அங்கே காங்கிரஸ் இருக்குது, இங்கே காங்கிரஸ் இல்லாத நிலையிலையும் கேரளாவில் எப்படி கூட்டம் கூட்டினாங்களோ அந்த அளவுக்கு உத்தரப்பிரதேசத்தில் குறிப்பாக மோடி தொகுதியான வாரணாசி தொகுதியில் இந்த கூட்டம் கூடியிருக்கு. சரியா? அவர் வந்து என்ன பண்ணார்னா அங்கே உள்ள கோயில்களுக்கு போனார், எல்லாம் போனார். இப்போ இந்த கூட்டத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க, அவர் ஸ்பீச்சையும் நீங்கள் கேட்டுருங்க. அதாவது என்னென்னா மக்களோட கேஷுவலாக இன்ட்ராக்ட் பண்ணுறாரு. அவர் என்னென்னா ராமர் கோயில் கட்டினது தப்புனோ இல்லை ராமர் கோயிலை பற்றியே பேசலை. ஏன்னா அது சிலரை பாதிக்கக்கூடும், வாக்கு வங்கியை பாதிக்கக்கூடும் அப்படின்றதுனால ஜிஎஸ்டியை பற்றி பேசினார். ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு நீ போட்டிருக்கிய சட்டை இது எவ்வளோ அப்படின்னு கேட்குறாரு. அவன் சொல்கிறான், ஏதோ ஒரு விலை சொல்கிறான், ஒரு 100 ரூபா ஏதோ சொல்கிறான். இது ஜிஎஸ்டி எவ்வளோ தெரியுமா? 15%. அப்போ அவன் சட்டை வந்து 85 ரூபா தான். அப்போ இந்த மாதிரி வந்து வரியை போட்டு ஏழை எளிய மக்களை நசுக்குகிறார்கள். ஏழை எளிய மக்களுக்காக எதுவுமே செய்யவில்லை, சாலையோர வியாபாரிகளுக்காக எதையும் செய்யவில்லை, விவசாயிகளுக்காக எதையும் செய்யவில்லைன்னு பேசுகிறாரு. அந்த ஸ்பீச்சை கேட்டுருங்க, எப்படி இன்ட்ராக்ட் பண்ணுறாரு. ஒரு பையன் உணர்ச்சி வசப்பட்டு அந்த கூட்டத்தில் நின்ன பையனை கூப்பிட்டு அவன் பேச சொல்கிறான். அவன் என்ன பேசுகிறான்றதை பார்த்துருங்க.
बोलेंगे? जो भी आएगा उसे ऐसा लगना चाहिए कि मैं अपने घर आया हूं, अपने भाई से मिलने आया हूं, और प्यार से उसको अंदर उसकी मुलाकात होनी चाहिए और प्यार से वो बाहर जाए।
मिल रहा है, नहीं मिल रहा है।
नहीं मिल रहा है। आपको क्या लगता है कितने सालों में मिलेगा आपको रोजगार?
एक दिल की बात बताना चाहता हूं सर। जैसे पहले आज के 1 से 2 साल पहले आपके भारत न्याय जोड़ो के यात्रा के पहले कांग्रेस को लोग विलुप्त मान चुका था। आपने हम कांग्रेस के कार्यकर्ता नहीं हुआ, मैं इस देश का छात्र हूं, तो उस देश के नाते बोलना चाहता हूं। आज के 102 साल पहले कांग्रेस को लोग हल्के में ले रहे थे क्योंकि बीजेपी का मुकाबला नहीं सब कर सकता था। लेकिन उसके बाद जैसे आपकी भारत जाए जोड़ो जाए जोड़ो की यात्रा स्टार्ट हुई है, लोग आपको मैच्योरिटी से गंभीरता से लेते हैं।
नहीं नहीं, सुनो।
और
அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடி மீடியாவை பற்றி ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ANI என்ற செய்தி நிறுவனம், அப்புறம் PTI, UNI போன்ற நிறுவனங்கள் எல்லாமே, அதே மாதிரி பல டிவிக்கள் பேரையும் சொல்கிறாரு. சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே அதானியும் அம்பானியும் வாங்கிட்டாங்க. எனவே எப்படி வந்து இதில் பற்றி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஐஸ்வர்யா ராயை பார்க்கலாம் இந்த டிவி சேனலில், அமிதாப் பச்சனோட இதை பார்க்கலாம், இந்த மாதிரியான விஷயத்தை தான் நீங்கள் பார்க்கலாம். தவிர நீங்கள் வந்து விவசாயிகள் பிரச்சனையோ, தொழிலாளர்கள் பிரச்சனையோ, சாலையோர வியாபாரிகள் பிரச்சனையோ, ஏழை மக்களோட பிரச்சனையோ இந்த கோடி மீடியாவில் பார்க்க முடியாது அப்படின்றதையும் அவர் சொன்ன உடனே ஒரே ஆரவாரமாக இருந்தது அந்த கூட்டத்தில். ஏன்னா கோடி மீடியா இதெல்லாம் வெளியிடாது. அது காரணம் இந்த எல்லா முக்கிய சேனல்களையும் அம்பானியும் அதானியும் வாங்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள்.
इनको देखो, PTI, ANI, India Today, network 10, network 12, network 14, ये किसके हैं बताओ जरा? ये अदानी जी के, अंबानी जी के, ये उनके हैं। अब ये इनको, इनका ये किसान के बारे में, मजदूर के बारे में, गरीब के बारे में ये कभी नहीं दिखाने वाले।
இப்படி பார்த்தீங்கன்னா ராகுல் யாத்திரையில் எங்கே போனாலும் கூட்டம். அதுவும் குறிப்பாக நீங்கள் வந்து UP யில் இப்போ பெரும் கூட்டம் எங்கே கூடியிருக்கு அப்படின்னா வாரணாசியில் உள்ள மோடி தொகுதியில். இப்போ மோடி வந்து 41% வாக்குகளை வாங்கியிருக்காருன்னு வச்சுங்களேன், மீதி 60% அவருக்கு எதிராக இருக்காங்கன்னு தானே அர்த்தம். ஸோ இதில் வந்து கொஞ்சம் மாறி விழுந்தால் கூட காங்கிரஸ் வந்து நிறைய இடங்களை இந்த முறை பிடிக்கும். ஏன்னா காங்கிரஸுக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி அங்கே இருக்குது, சரியா? ஆனால் வந்து அவர்கள் கூட்டணி அமைத்தால் மட்டுமே ஜெயிக்கக்கூடிய நிலையில் இருக்காங்க. இந்த முறை தான் சுதாரித்து கொண்டு கடந்த 2 முறை வீம்பு செய்த காங்கிரஸ் இந்த முறை என்ன சமாஜ்வாதி கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறது. எனவே அங்கு உள்ள ஆட்டமே சேஞ்ச் ஆக போது, அமைதி புரட்சி நடக்க போது நம்ம எதிர்பார்க்கலாம். பிஜேபி என்ன நினைக்குது அப்படின்னா, அந்த ராமர் கோயிலை கட்டிட்டோம், நம்ம 72 ஜெயித்தோம், இந்த டைம் 79 நாள் ஜெயிச்சிடணும், ஒரு இடம் ரெண்டு இடம் போனால் போய் தொலையுது அப்படின்னு இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ ராமர் கோயிலை கட்டியதற்கு பிறகும் இந்த கூட்டணி இருக்கு இல்லையா, அதாவது வந்து சமாஜ்வாதி கட்சி, அகிலேஷ் யாதவோட சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரஸும் ராகுலும் ஏற்படுத்தி இருக்க இந்த கூட்டணி அங்கே பிரச்சனை இல்லாமல் இருக்குது. அவர்கள் குறைந்த இடத்தை கொடுத்தா கூட காங்கிரஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. அப்படி கிடைத்தால் கிட்டத்தட்ட 20 தொகுதிகளை, குறைந்தபட்சம் 20 தொகுதிகளை சமாஜ்வாதி மற்றும் காங்கிரஸ் கூட்டணி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கேயே 20 இடம் போச்சுன்னா நிச்சயமாக பாஜக ஆட்சிக்கு ஆப்பு வைப்பதற்கு அதுதான் துவக்க புள்ளியாக அமைய போகுது. ஏன்னா ராமர் கோயிலை வச்சு வாக்கு வங்கியை சேர்க்க வாக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி இவர்கள் எடுத்த அனைத்து முயற்சியும் தோல்வி அடைந்து விட்டது. ராமர் கோயில் பற்றிய பேச்சே இப்போ இல்லை UP யில். ஏன்னா மக்கள் போகிறாங்க, கோயில் திறந்திருக்குன்னு போய் பார்க்க போகிறாங்களே தவிர அரசியல் இதை வைத்து அரசியல் செய்யணும்னு நினைச்ச பாஜகவுக்கு ராமர் கோயிலை பற்றிய பேச்சே அங்கே பெரிதாக எடுபடவில்லை. அதுபோக ராகுலோட இந்த யாத்திரை இருக்கு இல்லையா, இது பெரிய அளவில் காங்கிரஸுக்கு பலம் கொடுத்திருக்கிறது. எனவே இந்த தேர்தலில் இவர்கள் இப்போ கடந்த 5 மாநில தேர்தலில் அங்கே அடித்தாங்க இங்கே அடித்தாங்கன்னா மத்திய பிரதேசத்தில் எப்படி ஜெயிச்சாங்கன்றது தெரிஞ்சு போச்சு. நல்ல வேளை கமல்நாத் எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடியே அந்த ஆள் போயிட்டார். அவரை சிஎம்மாக போட்டதுக்கு உள்குத்து பாஜக ஒரு சிஎம், ஒரு மூத்த தலைவர், காங்கிரஸில் மூத்த தலைவரே உள்குத்து போட்டு பிஜேபியோட டையை போட்ட காங்கிரஸை தோற்கடித்து விட்டு அந்த கட்சியில் போய் சேர்றாருன்னா அப்போ எவ்வளோ பணமும் இதுவும் விளையாண்டுருக்கும் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். எனவே இது ஒரு நல்ல விஷயந்தான். இவர் போனதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா பல போராட்டங்கள், புதிய பாஜக அரசு வந்த பிறகு பல போராட்டங்கள் அங்கே நடந்திருக்கு. பல மக்களுடைய மனநிலை வந்து நம்ம ஓட்டு போட்டது காங்கிரஸுக்கு இல்லை, ஆனால் பிஜேபி எப்படி ஜெயிச்சதுன்ற கன்ஃபியூஷனும் அந்த மக்களுக்கு இருக்குது. எனவே எம்பி தொகுதியில் எம்பி தேர்தலில் நிச்சயமாக புதிய ஒரு தலைவரை நியமித்து அவர் தலைமையில் தான் வந்து காங்கிரஸ் வந்து மத்திய பிரதேசத்துலையும் இறங்க போகுது. எனவே மத்திய பிரதேஷ் உத்தரப்பிரதேசத்தில் உடச்சிட்டாலே பாஜக முடிஞ்சிச்சு, காற்று போன பலூன் ஆயிரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா ராகுல் யாத்திரை அதற்கான அறிகுறியை காட்டி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எனவே வந்து காங்கிரஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய ரத்தம் பாய்ச்சின மாதிரி யூபிலையும் சரி மத்திய பிரதேசலையும் சரி அவர்களுக்கு நிறைய இடங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். ராகுலுடைய யாத்திரை சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா பிஜேபிக்கு முழு ஆதரவு, ராமர் கோயில் திறந்தோடனே மக்கள் பூரா அங்கே தான் போவாங்க அப்படின்னு இல்லாமல் ராகுல் கூடிய மிகப்பெரிய கூட்டம் தேர்தலில் நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்ம நம்பலாம். அதிலிருந்து அதுவரை பொறுத்திருந்து காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.